Hello hi welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Stages of labour பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டெலிவரி டைமில் நமக்கு வந்து அந்த பெயின்லாம் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நம்ம உடம்புல நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்துடுச்சு அப்படின்னா உடனே டெலிவரி ஆகும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான். உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்ததுக்கு அப்புறமா ஒன் ஆர் டூ டேஸ் வரை ஆகும். ஒரு ஃபஸ்ட் பேபி அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு டுவெல் ஹவர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்குமே டைம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். செகண்ட் பேபி அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு ரெண்டு மணி நேரம், அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட கண்டிஷன்ஸ் பொறுத்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இந்த மாதிரி ஆகும். பட் ஃபஸ்ட் பேபி அப்படிங்கும்போது கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். மினிமம் ஒரு டுவெல் ஹவர்ஸ் வரைக்குமே, எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் வரைக்குமே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்துடுச்சு, உங்களுக்கு இம்மீடியட்டாக டெலிவரி நடக்கும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. கொஞ்சம் டைம் எடுத்து தான் வந்து டெலிவரி வந்து இருக்கும். இந்த பெயின் வர்றதுக்கான காரணமும் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான். முக்கியமாக வந்து இந்த ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான் பெயினை வந்து வர வைக்கக்கூடிய ஹார்மோன். இது வந்து பேபிக்கிட்டே இருந்து தான் வந்து வரும். பேபி வந்து வெளியே வர தயாராகிட்டாங்க அப்படிங்கும்போது இந்த ஹார்மோன் மூலமாக நமக்கு வந்துட்டு பெயின் வர வைக்கும். ஸோ அந்த பெயின் வரக்கூடிய டைமில் என்ன ஆகும் அப்படின்னா யூட்ரஸ் வந்து சுருங்கி விரியும். ஸோ அப்படி அந்த யூட்ரஸ் வந்து ஒரு சுருங்கக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா இந்த யூட்ரஸோட மவுத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். பேபியோட ஹெட்டு வந்து கீழே இறங்கி வர ஆரம்பிக்கும். அதாவது பேபியோட ஹெட்டு வந்து இடுப்பெலும்புக்குள்ளே நல்லா இறங்கி வந்து ஃபிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டெலிவரி நடக்கும். ஸோ இந்த வேலைகள் எல்லாமே வந்து இந்த பெயின் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பெயின் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஒன் அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு மைல்டான ஒரு பெயின் வந்து இருக்கும். இது வந்து ஒரு twelve to twenty four hours வரைக்குமே இருக்கலாம். ஒரு மைல்டான ஒரு சின்ன பெயின் வந்து இருக்கும். இப்போது ஒரு ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஒரு ஃபைவ் செகண்ட் டென் செகண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மைல்டான பெயின் வந்து இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப பெருசாக வந்து தெரியாது. இது வந்து நமக்கு டெலிவரி பெயின் தானா அப்படிங்கிறது கூட உங்களுக்கு சில டைம் வந்து தெரியாது. ஏன்னா அந்த பெயின் வந்து ரொம்ப மைல்டாக தான் வந்து இருக்கும். இந்த டைமில் தான் என்ன ஆகும் அப்படின்னா யூட்ரஸோட மவுத் வந்துட்டு கொஞ்சமாக ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப ஓப்பன் ஆச்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து பெயின் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ லைட்டாக உங்களோட யூட்ரஸ் மவுத் ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது இந்த மைல்டான ஒரு பெயின் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். உங்களுக்கு டெலிவரி வந்து வர டெலிவரி சீக்கிரம் இருக்க போகுது அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ஒரு மைல்டான பெயின் தான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இருக்கும். இது வந்து சில பேர் வந்து கண்டு கூட படிச்சு பிடிச்சிக்கிட மாட்டாங்க. ஏன்னா அந்த பெயின் வந்து ரொம்ப மைல்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு ஏற்கனவே அந்த டைமில் வயிறு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபுல்லாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். சில வேறு மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த மைல்டு பெயின்லாம் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். சில பேர் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இந்த மைல்டான பெயின் வந்துடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு உடனே டெலிவரி இருக்கும் அப்படிங்கிறது கூட கிடையாது. சில பேருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூட இந்த மாதிரி லைட்டான ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்து இருக்கும்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைல்டான பெயின் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிவியர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து ஸ்டேஜ் டூ அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ஸ்டேஜ் டூவில் வந்துட்டு பெயின் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு ஒன் ஹவருக்கு ஒருக்கா உங்களுக்கு ரெண்டு வாட்டி ஒரு சின்ன பெயின் வரும் அப்படின்னு சொன்னோம்ல, அது வந்துட்டு கம்மியாக ஆரம்பிக்கும். கம்மியாக மீன்ஸ் இந்த ஒன் ஹவருக்கு ஒர்க்காக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ்க்கு ஒர்க்காக வர்றது. இந்த மாதிரி அந்த டைமிங் வந்து கம்மியாகும், டியூரேஷன் வந்து அதிகமாகும். அதாவது உங்களுக்கு ஃபைவ் செகண்டு தான் பெயின் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு டென் செகண்ட் ஆகும், ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி குறிப்பிட்ட இடைவெளியில் வந்துட்டு இந்த பெயின் வந்து இருக்கும். பெயின் வந்து சிவியராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த பெயின் வந்து சிவியராக ஆரம்பிக்கும் போது ப்ரௌன் டிஸ்சார்ஜ் கூட இருக்கலாம். ஏன்னா யூட்ரஸ் மவுத் ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மஸ்கல்ஸ் எல்லாமே வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இந்த பெயின் சிவியர் ஆனதுக்கு அப்புறமா பனிக்குட நீர் வந்துட்டு பனிக்குடம் உடஞ்சி அந்த நீர் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் நடக்கலை அப்படிங்கும்போது உங்களோட பேபி ஹெட்டு கீழே இறங்கி இருக்குது அப்படின்னா மேனுவலாக கூட பண்ணுவாங்க. அதாவது பனிக்குடத்தை வந்து உடச்சி விடுவாங்க, அது மூலமாக கூட நீர் வெளியே வரும். பட் இதெல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடியது. இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வர்றது, பனிக்குடம் உடஞ்சி அந்த நீர் வர்றது, இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த டெலிவரி டைமில் வர நடக்க ஒவ்வொன்றா ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய Procedure தான். இதெல்லாம் நடக்கலை அப்படிங்கும்போது தான் மேனுவலாக வந்து பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நடக்கும். இந்த டைமில் உங்களுக்கு பெயின் வந்து இன்னுமே சிவியராக ஆரம்பிக்கும். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் மவுத்துமே வந்து நல்லா ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா பேபியோட ஹெட் வந்து நல்லா இடுப்பெலும்புக்குள்ளே இறங்கி உங்களுக்கு டெலிவரி நடக்க போகுது அப்படிங்கிறதுனால யூட்ரஸ் மவுத் வந்து நல்லா ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். பத்து சென்டிமீட்டர் வரைக்குமே ஓப்பன் ஆக ஆரம்பி ஓப்பன் ஆகணும். அப்படி ஆனால் மட்டும்தான் நார்மல் டெலிவரிக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். Three to ten centimetre ten centimetre தான் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஒரு செவன் ஓப்பன் ஆகிடுச்சு, எயிட் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னாலே அவங்க வந்து உங்களுக்கு டெலிவரிக்கான Procedure வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி த்ரீ டு டென் சென்டிமீட்டர் வரை வந்து யூட்ரஸோட மவுத் வந்து ஓப்பன் ஆகணும், டைலேட் ஆகணும். ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து பேபி டெலிவரி பண்ணுவாங்க. இந் இந்த பேபி டெலிவரி ஆனதுக்கப்புறம் முடிஞ்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்கப்புறமா ப்ளசண்டா டெலிவரி இருக்குது. அதாவது நஞ்சு கொடியை வந்து வெளியே எடுக்கணும். பேபி வெளியே வந்ததுக்கு அப்புறமா தொப்புள் கொடியை வந்து கட் பண்ணிவிட்டு பேபியை வந்து பீடியாட்ரிஷியன்ட்டு வந்து கொடுத்து அந்த வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளசண்டாவை வெளியே எடுக்கிறதுக்கான வேலைகள் வந்து பார்ப்பாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பெயின் அதுக்கப்புறமாவும் உங்களுக்கு வந்து பெயின் வரும். அந்த பெயின் மூலமாக சில டைம்ஸ் வந்துட்டு ப்ளசண்டாக ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா சில இன்ஜெக்ஷன், அதாவது நம்மளோட யூட்ரஸ் வந்து இன்னுமே வந்து சுருங்கி விரிய வைக்கிறதுக்காக சில இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி சில ப்ரொசீஜர்ஸ் வந்து பண்ணாங்க அப்படின்னா இந்த ப்ளசண்டா வந்து டெலிவரி ஆகிரும். அதுக்கப்புறமா தான் வந்து ஸ்டிச்சஸ் போடுவாங்க. இந்த ப்ளசண்டா வெளியே வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நமக்கு நார்மல் டெலிவரி ஆனாலுமே வந்து கட் கொடுத்துருப்பாங்க, எபிடோஸ்மி அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த கட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கான ஸ்டிச்சஸ் வந்து போட ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லேபர் டெலிவரி டைமில் நடக்கக்கூடிய அந்த Procedure எல்லாமே இப்படி தான். நீங்கள் வந்து இதெல்லாம் நினச்சிக்கிட்டு பயப்பட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.
ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு நம்மளால் வந்து தாங்கிக்க முடியும் தாங்கிக்க முடிகிற அளவு தான் வந்து பெயின் இருக்கும். ஸோ அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஸோ ஃபஸ்ட் பேபி அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். செகண்ட் பேபி அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் எந்த ஒரு டெலிவரியாக இருந்தாலும் சரி, எந்த ரெண்டு டெலிவரிக்குமே வந்து ப்ரிப்பேர்டாக இருந்துக்கோங்க. அதாவது நார்மல் அண்ட் சி செக்ஷன் ரெண்டுக்குமே வந்து உங்களோட மைண்டை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. நமக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அம்மாவும் பேபியும் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். பட் நார்மல் டெலிவரியில் இந்த மாதிரியான Procedure இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்த வீடியோவில் எப்போல்லாம் வந்து நார்மல் டெலிவரிக்கான வாய்ப்புகள் இருக்கும், என்ன காரணங்களால் சி செக்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you so much.